அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் வருடத்தின் கடைசி நாள் டிசம்பர் 31ஆம் தேதி ஓதக்கூடிய மகத்துவமான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் 3 முறை இந்த துவாவை ஓதிக்கோங்க. வெறும் ஒரு முறை ஓதினாலே அல்லாஹ் தாலா நமது கவலைகளை இன்றோட முடித்து வைக்கிறானா. இன்னும் வரக்கூடிய வருடத்தில் அல்லாஹ் நம்மளை கோடீஸ்வரனாக மாற்றானாம். இன்னும் நமக்காக 70,000 வானவர்கள் துவா கேட்குறாங்களாம். இன்னும் நமது துவாவை கபூலாக்கிறதுக்கு அல்லாஹ் தாலா வானவர்களை நியமிக்கிறான். இது எவ்வளோ மிகுந்த ஒரு நற்செய்தியாக இருக்குது பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நீங்கள் வெறும் 3 முறை ஓதிக்கோங்க. அது என்ன வசனம் அப்படின்னா, அதுதான் சூரா ஹஷரனுடைய கடைசி 3 வசனங்கள். இதை நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னா, அவுது பில்லாஹி சமீஉல் அலீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு 3 முறை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு சூரா ஹஷரினுடைய இந்த கடைசி 3 வசனங்களை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ ஆலிமுல் கைபி வ ஷஹாதத்தி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் மலிகுல் குத்தூசு சலாமுல் முஅமினுல் முஹைமினுல் அசீசுல் ஜப்பாருல் முதகப்பிர் சுபஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்லி வஹுவல் அசீசுல் ஹகீம். இந்த வசனத்தில் அல்லாஹ்வினுடைய அழகான திருநாமங்கள் உள்ளடங்கியிருக்கு. அதனால தான் இந்த வசனங்களுக்கு அவ்வளவு மகத்துவத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். இதை கொண்டு நம்ம துஆ கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமது அத்தனை துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொடுப்பான். இதற்கு பிறகு நீங்கள் எந்த துஆவு கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். 70,000 வானவர்கள் நமக்காக துஆ கேட்பாங்க, நம்மளோட பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாள் முடியறதுக்குள்ள இந்த அற்புதமான துஆவை நம்ம ஓதி இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் நம்ம அடைந்து கொள்ளணும். 70,000 வானவர்கள் நமக்காக துஆ செய்கிறாங்க அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. எனவே இந்த துஆவை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு உங்களோட தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க. மலக்குமார்களை நியமித்து அல்லாஹ் உங்களோட துஆக்களை அங்கீகரிப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான ஆயத்தை இன்றைக்கு நீங்கள் ஓதுறதை விட்டுறாதீங்க. அடுத்த வருடத்துக்குள்ள செல்வத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறானாம். இதுவும் நமக்கு ஒரு நற்செய்தி தான். ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே பண தேவை உடையவங்களாக தான் இருக்கோம். பணப்பிரச்சனையில் தான் நம்ம எல்லோருமே கஷ்டத்தில் இருக்கோம். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட துன்பத்திலிருந்து நம்மளை லேசாக்கட்டும். நம்மளை அல்லாஹ் நினைக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாக மாற்றி தரட்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவம் வாய்ந்த ஆயத்தை ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.